இந்த மலைக்கு ராமர் வந்ததாகவும் ராமர் மலை உச்சியில் இருந்து சீதையை தேடினதாகவும் ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. அந்த மலைக்கு போகலாமா? இந்த மலை உச்சிக்கு போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை மக்களே. கரடுமுரடான செங்குத்தான பாதையை கடந்தால் மட்டும்தான் மலை உச்சியில் இருக்கிற ராமரை நம்ம பார்க்க முடியும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஆலங்குளத்தில் இருக்கிற ராமர் கோயிலுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் ஆலங்குளம் வந்துருங்க, இல்லை தென்காசிக்கு வந்துருங்க. தென்காசிலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நியரில் தான் இந்த ராமர் கோயில் இருக்குது. இந்த ராமர் கோயில் ரொம்ப பழமையான புராணத்தின் ஒரு வரலாறு தான் நம்ம இன்றைக்கி தேடி பயணம் பண்ண போகிறோம். இதுக்கு நாம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக் பண்ணால் தான் நம்ம அடிவாரத்துக்கு நம்ம போக முடியும். இதுக்கு ஆட்டோ வசதியும் இருக்குது, நீங்கள் வாக் டிஸ்டன்ஸில் கூட வரலாம். இந்த ராமர் கோயிலோட லொக்கேஷனை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள் மக்கள்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் விஜய். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ராமர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ராமர் கோயிலில் வந்து ஒக்க நின்றான் மலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இது எல்லாமே நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் மலையோட அடிவாரம். இந்த ராமர் மலை ஏறத்துக்கு பாருங்கள், இது எப்பப்போ நம்ம ஏறலாம்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலைல எட்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நம்ம ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு வழிபாடு பூஜை அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் இரவு பத்து மணி வரைக்கும் வந்து மேலே இருக்கிற நடை வந்து திறந்துருப்பாங்க. அதுக்காக லைட் செட்டிங் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி பௌர்ணமி தான். இன்றைக்கி நைட்டு நிறைய பேர் ஏறுவாங்களாமா. அதனால் இன்றைக்கி நைட்டு அங்கே நடை வந்து பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் நடை திறந்துருக்கும் பாருங்கள். அதுதான் உச்சி. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்கும். ரொம்ப செங்குத்தாகவே ஏற ஏறுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்து சேஃபாக செக்யூராக மலை ஏறுங்க. அங்கே பாருங்க முருகர் மயில் வாகனம் பாருங்க, அப்படியே கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மலை ஸ்டார்ட் பண்ணுறது. ஸ்டார்டிங்கே நம்மளை செஞ்சிடும். நம்மளாம் வெறுங்கால கோயிலுக்கு போய் மலை ஏறிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தா இங்கே பாருங்கள், கரடுமுரடான பாதை ரொம்ப செங்குத்தாகவே இருக்குது. நம்ம அரவிந்தனெல்லாம் பாரு வெறுங்காலில் வந்து நடந்து வந்துட்டுருக்காரு. அவர் மலைக்கெல்லாம் போகும்போதெல்லாம் வெறுங்காலில் தான் வருவார். ஸ்டார்டிங்கே நம்மளை வச்சு செய்து மக்களே, நீங்களே பாருங்கள் கரடுமுரடான பாதை எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வேறு இங்கே இந்த கோயில் வேறு அன்னதானம் போட்டாங்களா இந்த பௌர்ணமி நாட்களில், அதனால் சாப்பிட்டுட்டு மலை ஏறவே முடியல. காலையில் என்னடானா அங்கே அன்னதானம், இப்போ என்னடானா இங்கே அன்னதானம். பார்த்தீங்களா? நம்ம வந்து ஓசிலே சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கூட ஒரு இருபத்தி மூணு பேர் இன்றைக்கி மலையேற்றம் பண்ண போகிறோம். இந்த ராமர் கோவில் அதிக மக்களுக்கு அறிஞ்சிருக்க மாட்டாங்க. தென்காசி பக்கத்தில் மலை பெரிய பெரிய மலை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தென்காசியில் குன்று, ஒரு அழகான குன்று மேலே ராமர் இருக்கார். இதோட ஸ்தல புராணத்தை நீங்கள் கேட்டிங்கனாலே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ பழமையான ஒரு மலை இருக்குது, கோவிலும் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம். யவ்வா, இங்கே வாரு, அப்படியே செங்குத்தான் மலை ஏறுது. நம்ம ஓதி மலையோட கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஓதி மலையாவது ஸ்டெப் இருக்கும், இல்லை ஸ்டெப் இல்லை, அப்படியே செங்குத்தாக ஏறுது. நம்ம ஆளுங்களாம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்க. வயிறம்ப வேறு சாப்பாடு போட்டாங்களா, அப்படியே சாப்பிட்டுட்டு திருப்பி ரிட்டன் ஏற முடியல. அது அப்படியே நம்ம ஆளுங்கெல்லாம் மிதக்கிறாங்க பாருங்க. கிரி எப்போ நான் மூச்சு வாங்குதா? நாக்கு தள்ளுது வெளியே. போகல. எப்படி இருக்கு ப்ரோ?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவ்வளோதான் முடிஞ்சு சோழி. அவங்க ஒரு எல்லாம் அங்கங்கே அப்படியே நிச்சுட்டாங்க. அங்கே அடிவார கோயில் இருக்குது. அங்கே வந்து பெருமாள் கோவில் எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் இதுலேருந்து கீழே போயிட்டு கூட பார்க்கலாம். வா, காற்று ரவை கூட அடிக்கல மக்களே. அப்படியே செங்குத்தாக ஏறுது. நம்ம ஆளுங்க அதுக்குள்ளே அங்கே ஏறிட்டாங்க. அவங்கள போய் கவர் பண்ணிடலாம். கிரி ஏறிட்டு இருக்கான் பாருங்க, செங்குத்தாக ஏறிட்டு இருக்க. இது படிக்கட்டுலாம் போட மாட்டாங்கல்ல, இந்த படிக்கட்டை அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க.
இது பண்ணதே பெரிய விஷயம். இதுவே ரொம்ப இது.
பாருங்க, இதெல்லாம் படிக்கட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போயே எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. நம்ம டீம்லேருந்து ஒரு இருபத்தி மூணு பேர். நம்ம இறங்கும் போதே ஒரு முப்பது நாற்பது பேர் இறங்கியிருப்பாங்க. நம்ம ஏறும் போது அவங்க இறங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் விண்டு மில்லு எல்லாம் அங்கே இருக்குது. தென்காசி பெரிய பெருசாக. மக்களே, இப்போ நம்ம ஏறிட்டு இருக்கோம்ல இந்த ஆலக்குளம்ல இருக்கிற ராமர் கோவில். இந்த ராமர் கோயிலுக்கு ஒரு தல புராணம் இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து எப்படின்னா ஒரு Ramayana காலத்தில் வச்சுக்கோங்களே. அப்போ வந்து நம்ம அனுமன் வந்து இலங்கையிலேருந்து சஞ்சீவ சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போவாங்கல்ல, அந் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போகும்போது சிதறி விழுந்த மலைன்னு சொல்கிறாங்க இந்த மலை. இந்த மலைக்கு அடுத்து இன்னொரு வரலாறு என்னென்னா,
இங்கிட்டு ஃபுல்லா பனை மரம் தான் இருக்கு. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு
ராவணன் வந்து சீத்தையை வந்து இலங்கைக்கு கடத்திட்டு போயிடுவாங்கல்ல, அந்த டைமில் ராவணன் இந்த மலைக்கு உச்சிக்கு வந்து ஒத்த கால் ஒத்த கால் அப்படியே நொண்டி மாதிரி எட்டி பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி எட்டி பார்த்துருக்காரு, சீத்தை எங்கேயாவது இருக்காங்களா அப்படின்ட்டு. அதுக்காக ஒக்க நின்றான் மலைன்ட்டு இது ஒரு பேர் உண்டாயிருக்கு. ராமர் வந்து ஒத்த காலில் நின்று பார்த்துருக்காரு. அதனால் ஒக்க கால் முனி ஒக்க நின்றான் கோவில் அப்படின்ட்டு இந்த மலை வந்து பேர் வந்து உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் ராமர் சீத்தையை வந்து அழைச்சிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்துல அழகான ஒரு மான் இருந்திருக்கு. அந்த மானை வந்து சீத்தையை பார்த்துருக்காங்க. இந்த அழகான அந்த மான் துள்ளி துள்ளி குதிக்குதே அப்படின்ட்டு. ராமர் என்ன பண்ணியிருக்காரு, இதை நான் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போய் பிடிச்சிட்டு வரும்போது ஸ்பீடாக இவரும் போகவும் அந்த மான் துள்ளி துள்ளி போகவும் அது வலிக்கு கீழே விழும்போது அங்கே ஒரு சுனை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த மலையில் இருக்காமா. இதுதான் மக்களே இதோட வரலாறு ஷார்ட்டாக. இதோட வேறு வரலாறு எதாவது இருந்தால் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதோட வரலாறு இவ்வளோ தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மலை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே தான் இருக்கும். ரொம்ப செங்குத்தாக இருக்கும். நான் சொல்கிறேங்களே, அந்த குழந்தைங்க அப்படிலாம் ஏறி வந்துடாதீங்க. இந்த இந்த நெஞ்சு வலி ஏதாவது பேஷண்ட்டாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சேஃபாக நடந்து வரணும் மேலே. ஏன்னா இது ரொம்ப செங்குத்தாகவே இருக்குது. அதுவும் முக்கியமாக வரவங்க சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த மலை ஏறது ரொம்ப கஷ்டம். வெயிட் லோடு எடுத்து வந்தாலும். ஆனால் இந்த மலைக்கு வரவங்க கிட்டத்தட்ட ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுதான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே எங்கேயுமே தண்ணி வசதி கிடைக்காதுன்றாங்க. வாங்கலாம் வாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம மலை ஏறினா நம்ம ஆளுங்க அங்கங்கே அப்படியே உக்காந்துட்டாங்க. ரெஸ்ட்டு தான் ஃபுல்லாக. ஏன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்காங்க பாரு, எப்படி ஏறுறாங்க பாரு. மேலேருந்து கீழே தவறி விழுந்தாலும் கீழே தான் போய் விழுவோம். அப்படி இருக்குது ரொம்ப செங்குத்தாக. ஆனால் இதில் படிக்கட்டு இருக்கிறதால கொஞ்சம் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. பாருங்க, தண்ணி அரவிந்தனா அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துன்னு போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு லிட்ரு எல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. கீழேருந்து மேலே ஏதோ தண்ணி போகுது. தண்ணி பைப் ரெடி பண்ணியிருக்காங்க போல். பைப் இருக்குது பாருங்கள், அங்கே ஒரு பைப்பு, ப்ளூ பைப்பு. வா, இப்பயே முட்டி வலிக்குது. அவள் தான் வந்துட்டும் போல். இப்பயே முடியலையே, கண்ணை காட்டுதே ராமா. இங்கே பாருங்க, மலை ஏறினா தண்ணியே குடிக்க மாட்டார்.
இந்த மாதிரி எல்லா மலையிலையுமே பாட்டு போட்டு விட்டாங்க. நானும்
நம்ம வரலன்னா தண்ணி குடிச்சா அதில் ரெடி ஆகிட்டார் அடுத்த ட்ரிப்புக்கு. ஆ, எப்படி இருக்குண்ணா ஏறி வருது?
தரமான மலையேற்றம். மற்ற மலை மாதிரிலாம் அதில் இல்லை.
ம்
என்ன ஒரு விசேஷ சிறப்பு அப்படின்னா, சிறிய மலை தான், சின்ன குன்று. பட் ஏற்றங்கள் என்ன ஆகும்னா, மற்ற மலை வந்து சுற்றி சுற்றி ஏறும், சுத்தாமல் நேராக ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரை செங்குத்தாக இருக்குது. ஸோ ஏறையிலே நமக்கு நல்லா மூச்சு வாங்கும். ஸோ மூச்சு வாங்கி தான் ஏறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏறையில் நமக்கு உடல் பலம் நல்லா இருக்கும்.
சொல்லுவாங்களே, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசுன்னு
காரம் குறை ம் காரம் குறையாது.
அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த மலை. எவ்வளோ பார்க்குறதுக்கு ரவ்யமாக சின்ன மலையாக இருந்தாலும் ஏறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் போகும்போது இந்த மலை அப்படியே ரொம்ப செங்குத்தாக இருக்குது. செங்குத்தாகவும் இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. மலை உச்சிக்கு வந்துட்டோம் மக்களே, பாருங்கள் வந்துட்டோம் மக்களே, அவ்வளோதான்.
ஒன்றும் கிடைக்காது, இப்படி அடிச்சு விடுவாங்க.
நம்ம அண்ணா பாரு, லக்ஷ்மண் அண்ணா பார்த்துட்டு ரிட்டனு கீழே இறங்கவே இறங்குறாரு. செப்பெல்லாம் நம்ம மலைக்கு ஏறத்துக்கு முன்னாடி, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இறக்கி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு கோவில் வளாகத்தை சுத்தமாக வைத்துக்கணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஏறும் போது யாரை பார்க்குறோம்? நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை தான் நம்ம பார்க்குறோம். எதனா ம் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே அம்மன் இருக்காங்க, பத்ரகாளி அம்மன், மாரியம்மன். பத்ரகாளி அம்மன், காளியம்மன் ரெண்டையும் நம்ம பார்க்குறோம். அப்படியே பார்த்துட்டு படிக்கட்டு ஏறலாம். இங்கே நவகிரகங்கள்லாம் இருக்குது, நவகிரகம் அதுவும் நம்ம பார்க்கலாம் கீழே போயிட்டு. ஃபஸ்ட்டு மேலே வந்தால் ரொம்ப பழமையானது Ramayana காலத்து வரலாறு. மக்களே, ஆலங்குளத்தில் இருக்கிற ராமர் கோயில்னு சொல்ல சொல்லுவாங்க. ஒக்க நின்றான் மலை, அந்த மலை உச்சிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், சிவலிங்கம் இருக்காரா, சிவன், பார்வதி, விநாயகர், நந்தி. இங்கே விநாயகரோட வாகனம் இருக்கும், இது பார்க்குறோம். உள்ள கருவறையில் வந்து ராமர், சீத்தை, லக்ஷ்மணன், அது பக்கத்தில் அவங்களாம் இருக்காங்க. அது பக்கத்தில் முருகர் இருக்காங்க, வள்ளி தெய்வானை முருகர். நம்ம வள்ளி தெய்வானை முருகர் நம்ம பார்க்கலாம். மக்களே, உள்ளே வந்து ராம, லக்ஷ்மணன், சீதா, முருகன், வள்ளி தெய்வானை இவங்க எல்லாமே நம்ம பார்த்துட்டு அது கீழே அப்படியே ஒரு பள்ளத்தை நோக்கி நம்ம கீழே வந்தாங்கன்னா இங்கே ஏதோ ஒரு கருவறை இருக்குது. சப்த கன்னிமார். சப்த கன்னிமாரை பார்த்துட்டு நம்ம அப்படியே வேறு சிலையை நம்ம பார்க்க போகலாம். வாங்க, வேறு சுவாமி இங்கே இருப்பார். அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை அழகு அப்படியே கொட்டி கிடக்குது பாரு, பச்சை பசேன்னு. இங்கே பாருங்க, இந்த மலை ஃபுல்லாக அந்த காடு அங்கே அந்த ஸ்கூலுக்கு தெரியுதுங்களா, அந்த இடத்துல தான் நம்ம நடந்து வந்தோம். இங்கே வந்து கோயில் இருக்குது, அடிவார கோயில். இங்கே வரைக்கும் அப்படியே நம்ம பார்த்துட்டு மலை அப்படியே செங்குத்தாக ஏறி வந்தோம். மேலே வந்து பாருங்கள், இங்கே வந்து அம்மன் இடுக்கி இடுக்கி இடிச்சி அம்மன். இங்கே பாருங்கள், இடிச்சி அம்மன் நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு பானை வந்து கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்குது, இடிச்சி அம்மன். அது நம்ம பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே கருப்புசாமி மேலே இருக்கார் பாரு, கருப்புசாமி. கருப்புசாமி நம்ம பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் இந்த கோவிலில் நவ கிரகங்களை நம்ம எல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம பேச்சியம்மனை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், பேச்சியம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு சிலை இங்கே நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் ராமசுவாமி, நம்ம விநாயகரை தான் பார்க்குறோம். விநாயகரை பார்க்குறோமா? இங்கே வந்து ஒரு பாறைக்கு பக்கத்தில் இந்த நாகர்லாம் அஞ்சு தலையாக வச்சு ஒரு அழகாக சிலைகள் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி அப்படியே சுற்றி கூட வரலாம். நான் கீழேயே இந்த ராமர் கோயிலை சுற்றுற மாதிரி மேலே ஒரு சுற்றுற மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே இந்த இயற்கை அழகை நம்ம அப்படியே ரசிக்கலாம் பாருங்கள் மக்களே. எவ்வளோ க்ரீனிஷாக பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதான் மக்களே இயற்கை அழகு பாருங்கள். அங்கே ஏதோ ஒரு காலேஜ் மாதிரி இருக்குது. இங்கே எல்லாம் விண்டு மில் இருக்குது, எல்லாமே ஸ்டாப்பில் இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு சின்ன குன்று இருக்குது. இது எல்லாமே நம்ம அப்படியே பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஒக்க கொன்றான் ஒக்க நின்றான் மலையை வந்து நம்ம ஏறி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம கீழே தான். இங்கே வந்து இங்கே பாருங்க, இந்த பக்கம் ராமஜெயம், இந்த பக்கம் பெருமாள் முருகர் இருக்கார். இந்த ஒக்க நின்றான் மலைக்கு வரும்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு படிக்கட்டு மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சேதமடைந்த படிக்கட்டு ஆதி காலத்துலேருந்து அந்த அப்படியே செங்குத்தாக நம்ம படிக்கட்டு ஏறி வந்தாங்கன்னா மேலே வந்து நம்ம அப்படியே ராம லக்ஷ்மண சீதாவை பார்த்தா அந்த களைப்பு எல்லாமே போயிடும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற இயற்கை அழகை நம்ம மேலே வந்து டாப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கேருந்து அந்த தென்காசி ஆலங்குளம் இந்த சுற்றி வட்டாரத்தில் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அங்கே ஒரு குளம் இருக்குது, ஃபுல்லாக விண்டுமில் தான். எல்லாம் பவர் ஜென்ரேஷனுக்காக எவ்வளோ டெக்னாலஜியாக இப்பயும் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதில் ஆதி காலத்துலேருந்தே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்துல மக்களே. இப்போ வந்து இந்த ராமர் கோயில் மலையை வந்து நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ரொம்ப ஈஸியாகவே இரு இறங்கிட்டோம். கரடு முரடான பாதைகள். இங்கே பாருங்கள், ஃபைனலாக அவ்வளோதான், அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இறங்கும் போது ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம இறங்கிடலாம். ஏறது வந்து ஒரு ஃபா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ஏறிடலாம் மக்களே. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்க வேண்டியது, நீங்கள் தென்காசி வந்தீங்கன்னா தென்காசிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நியரில் தான் இந்த ராமர் கோயில் வந்து இருக்குது. இதுக்காண்டி யாரும் வர வேண்டாம். யாராவது வேறு விஷயமா வந்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு டைம் இருந்துச்சு, ஒரு த்ரீ ஹவர் அப்படி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மேலே ஏற்றி நீங்கள் இறங்கி பார்க்கலாம். இந்த கோயில் எப்போலாம் திறந்துருக்குன்னா வெள்ளி சனி ஞாயிறு இப்படி கோயில் வந்து மேலே வந்து நட திறந்துருப்பாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது அமாவாசை பௌர்ணமி இது மாதிரி நாட்கள்லையும் மேலே வந்து நட திறந்துருப்பாங்க. மேலே வந்து முருகர் கோவில் இருக்குது, ராம லக்ஷ்மண சீதா இப்படியும் இருக்குது. அப்புறம் நிறைய சப்தகன்னி மாதிரி இருக்குது, கருப்புசாமி இருக்குது, விநாயகர் இருக்குது. இப்படி பல சன்னதிகள் வந்து மேலே வந்து இருக்குது. நீங்கள் தரிசிக்க ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், இதோட அழகை ரசிங்க. இந்த ஒக்க நின்றா மலையில் வந்து நீங்கள் ஏறும் போதே ரொம்ப இயற்கையான அழகை வந்து ரசிக்கலாம், பேரழகை ரசிக்கலாம்னு சொல்லலாம்ல. இங்கே பாருங்கள், நம்ம Trekking பண்ணும் போது அந்த மலை உச்சி தான் மக்களே ரொம்ப கிட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் அந்த மலை உச்சிக்கு போகிறது. இங்கே பாரு, ரெண்டா பக்கமும் அப்படியே அவ்வளோ அழகாக இயற்கையாக கொட்டி கிடக்குது. நம்ம ஏறும் போதே அந்த இயற்கை அழகை ரசித்துட்டே அப்படியே மலையேற்றம் பண்ணாங்கன்னா நம்மளோட நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மூலிகை செடி இருந்தாலும் நம்மளை வந்து பாசிட்டிவாக மாற்றி நம்ம உடம்புல இருக்கிற நோய்களை எல்லாமே தீரும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் நம்பி பல பேர் இந்த கோயிலுக்கு மலை மேலே ஏறிட்டு இருக்காங்க. பாருங்கள் மக்களே, மக்களே, ஃபைனலாக தென்காசியில் இருக்கிற ஆலங்குளத்தில் இருக்கிற ராமர் கோயில் மலையை வந்து நம்ம மலை ஏறி கீழே இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவரில் நம்ம ஏறி இறங்கிடலாம். அவ்வளோ ஈஸியான மலை தான். ரொம்ப புராணமான ஒரு Ramayana த்தின் ஒரு வரலாறு தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சின்ன குன்று தான். சின்னவங்க வந்து பெரியவங்க வந்து எல்லோரும் ஏறலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த அழகை ரசிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Bye bye, see you.